Welcome to Mr. Shiva's virtual classroom. இங்க பாரு, சும்மா கிடந்த சங்க நீயே ஊதி கெடுத்துடாத. வேலியில போற ஓணானை எடுத்து வேட்டியில விட்ட கதையாயிடும், பாத்துக்க. தேவையில்லாம கண்ட கண்ட குப்பையெல்லாம் கிளறாத. புதையலை தேடி போய் பூதம் கிளம்புன கதையாயிட போகுது. இந்த விஷயத்த இப்படியே விட்டுடு. அதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, நம்ம எல்லாருக்கும் நல்லது. என்னங்க தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்ப நான் சொன்ன சென்டென்சஸ் எல்லாத்துக்குமே ஒரு விதமான ஒற்றுமை இருக்கு. அது என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப நான் சொன்ன சென்டென்சஸ் எல்லாமே நம்ம எல்லாருமே நம்ம ரியல் லைஃப்ல பயன்படுத்துற சென்டென்சஸ் தான். இந்த சென்டென்ஸ் நம்ம எப்ப பயன்படுத்துவோம் அப்படின்னா, ஒரு தேவையில்லாத பிரச்சனைய நம்ம செய்ய போய் அந்த பிரச்சனையே நமக்கு ஆபத்தா முடிஞ்சிடும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அட்வைஸ் பண்றதுக்கு இப்படி நம்ம சொல்லுவோம், இந்த தேவையில்லாத பிரச்சனை நீயாவே தேடிக்கிட்டு போய் புதக்குழியில மாட்டிக்காத அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனை இங்கிலீஷ்ல ஒரு இடியம் மூலமா நம்ம அழகா சொல்லலாம். Let sleeping dogs lie அப்படிங்கிறது தான் அந்த இடியம். இதை நம்ம லிட்ரலா மீனிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தூங்கிக்கிட்டு இருக்க நாயை எழுப்பி விடாத, அது தூங்கிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு மீனிங். அதாவது என்னதான் நமக்கு பழக்கப்பட்ட நம்மளோட பெட் டாகா இருந்தா கூட அது தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அதை நம்ம எழுப்பணும் அப்படின்னா அதோட ரியாக்ஷன் நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம், நமக்கே ஆபத்தா கூட போகலாம். ஸோ அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்லையோ அந்த விஷயத்தை நம்ம அப்படியே விட்டுருந்தோம்னா எந்த சிக்கலும் வந்திருக்காது. அதை நம்ம தேவையில்லாம சீண்ட போய் நம்மளே நம்மளை ஆபத்துல மாட்டி விட்ட நிலைமை ஏற்பட்டுரும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல let sleeping dogs lie அப்படிங்கிற இடியம் நம்ம பயன்படுத்தணும். Won't you let sleeping dogs lie? நீ இந்த பிரச்சனையை சும்மாவே விட மாட்டியா? Won't you let sleeping dogs lie? At first, I decided to complain about him to the police, but then I let the sleeping dogs lie. முதல்ல அவனை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா கடைசியில ஏன் தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். She wanted to express her love to him, but at the end she decided to let sleeping dogs lie. அவள் அவளுடைய அன்பை அவனிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாள். ஆனா இறுதியில ஏன் தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டா. Please let sleeping dogs lie. Don't escalate it further. இந்த விஷயத்தை இதோட விட்டுடு. இதை தேவையில்லாம பெருசாக்கி நீயே பிரச்சனையில மாட்டிக்காத. It's better to let sleeping dogs lie. இந்த பிரச்சனையை அப்படியே விடுறது தான் எல்லாருக்கும் நல்லது. இதை தேவையில்லாம கிளறி விட வேண்டாம், அது நமக்கு தான் ஆபத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இங்கிலீஷ் பேசும்பொழுது நார்மலா பேசாம இந்த மாதிரி idioms பயன்படுத்தி பேசினா உங்களுடைய இங்கிலீஷ் இன்னும் அழகா இருக்கும். So thank you for watching my video. My name is Mr. Siva Chidambaram. I am from Talikottai near Mannargudi. Thank you very much.